வணக்கம். இன்றைய ராசி பலன் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. மேஷம், சந்திராஷ்டமம் இருப்பதால் பழைய பிரச்சனைகள் நினைத்து கோபப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நல்லது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களை கடிந்து கொள்ளாதீர்கள். ரிஷிபம், பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகள் தேடி வரும். மிதுனம், குடும்பத்தாரின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வெளிவட்டாரத்தில் புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் நல்ல வரவு உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலையும் சாதகமாக முடிப்பீர்கள். கடகம், புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். ஆடம்பர செலவுகளை குறைக்க சேமிக்க தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். சிம்மம், பால்ய நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். தாய் வழி உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கன்னி, துணிச்சலாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு முன்னுரிமை தருவார்கள். துலாம், கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். தோற்றப்பொலிவு கூடும். பாதியில் நின்ற வேலைகள் முடிவடையும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உறவினர்கள் ஒத்துழைப்பார்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். விருட்சகம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் ஒருவித படபடப்பும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாக இருக்கும். நட்பால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரி தவறுகளை சுட்டிக்காட்டினால் மாற்றிக்கொள்வது நல்லது.
தனுசு, குடும்பத்தை பற்றி கவலைகள் வந்து நீங்கும். சகோதர வகையில் ஆரோக்கியமான விவாதங்கள் வரும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். வெளிவட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரியுடன் மோதல்கள் வேண்டாம். மகரம், குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். புது வேலைகள் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். திடீரென்று அறிமுகமாகுவரால் பயனடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் திறமை வெளிப்படும். கும்பம், உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். நம்பிக்கைக்குரியவர்களிடம் ஆலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மீனம், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். நன்றி, வணக்கம்.